ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் காலையில் லஞ்சுக்கு ஒயிட் ரைஸ் தான் தக்காளி போட்டு ஒயிட் ரைஸ் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். சுத்தமான கடலெண்ணெய் தான் சேர்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெய் சேர்க்குறது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். தயவு செஞ்சு கடலெண்ணெய் சாப்பிடுங்க. அதுவும் செக்கு எண்ணெய் வாங்கி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்ட கண்ட பாட்டிலில் விற்கிற கடலெண்ணெய்லாம் வாங்கி சாப்பிடாதீங்க. கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்தாச்சு. இப்போ நாம் வெங்காயம், காஞ்ச மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க 3 வெங்காயம், ஒரு 5 காஞ்ச மிளகாய் இதில் சேர்த்துடலாம். இந்த சாதம் வாசனைக்காக ஒரு 4 சோம்பு எடுத்திருக்கேன். இந்த சோம்பு சேர்க்கலாம். சோம்பு சேர்த்தோன்னா ஜீரண சக்தியும் நல்லா ஆகும், சாதமும் நல்லா வாசனையாக இருக்கும். 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த 2 தக்காளியை சேர்த்துடலாம். இது காலையில் லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இது நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு ஆரோக்கிய செய்தி கேட்போம். என்னென்னா, எண்ணெய் அவங்க டெய்லி கடலெண்ணெய் பற்றியே சொல்லிகிட்ருக்காங்க, கடலெண்ணெய் சாப்பிடு கடலெண்ணெய் சாப்பிடுன்னு. அதில் என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அதில் என்ன பெனிஃபிட் இருக்குன்னா, இந்த தைராய்டை ஒன்று தைராய்டை குணப்படுத்துது. ரெண்டாவது நம்ம உடலில் சேர்கிற கெட்ட கொழுப்பு இல்லாமல் இது நல்ல கொழுப்பை சேர்க்குது. மூணாவது நம்ம உடல் வலிமையாக இருக்க இந்த எண்ணெய் ரொம்ப பயன்படுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். மற்ற எண்ணெய்லாம் வாங்கி சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் சோர்வாக இருக்கும், ஏதாவது ஒரு உடம்புல ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருக்கும். இன்றைக்கி எண்ணெயில் நிறைய கலப்படம் ஆயிருச்சு. இதே செக்கு எண்ணெய் வாங்கி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், எப்போவுமே சுறுசுறுப்பாக இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. இன்னொன்று, கடலெண்ணெய் சாப்பிட்றதுனால நீங்கள் இளமையாகவே கொஞ்ச நாளைக்கு இளமையாகவே இருப்பீங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் தயவு செஞ்சு கடலெண்ணெய் வாங்கி பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. சூடான சாதமும் ரெடி ஆயிடுச்சு. இந்த சாதத்தை அதில் கொட்டி கலக்கிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி சூடான ஒயிட் சாதம், தாளித்த சாதம் ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கு காலையில் டிஃபனுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம்.